ஏய் முகின பாத்தீங்களா? எவ்வளவு அழகா மேல உட்கார்ந்து ஆட்டோல ரவுண்ட் போறான் பாத்தீங்களா? யார் அவனுக்கு ஆட்டோ வாங்கி கொடுத்தது? நம்ம இவ்வளவு நேரம் பார்க்கவே இல்ல.
ஏய் ஆமாப்பா, அதுவும் ஆட்டோ மேல உட்காந்துக்கிட்டு சுத்து சுத்துன்னு சுத்துறான். எனக்கு ஆசையா இருக்கு, எனக்கு கேட்டாலும் ஒரு ரவுண்டு தருவானான்னு தெரியல. ஹே, நான் ஆட்டோக்காரன் ஆட்டோக்காரன், நாலு தெரிஞ்ச ரூட்டுக்காரன், நியாயமுள்ள ரேட்டுக்காரன், கம்பெடுத்தா வேட்டைக்காரன். ஆ, நான் தான் சூப்பர் ஹீரோ ஆட்டோக்காரன். எப்படி இருக்கு எங்க ஆட்டோ? வேற லெவலில் இருக்கா? இந்த ஏரியாவே நான் சுற்றி வர போறேன். எங்க அப்பா நேற்று தான் இந்த ஆட்டோ வாங்கி வந்து கொடுத்தாரு. ஆட்டோ உள்ள உட்காந்து ஓட்டுறதை விட மேலே உட்காந்து ஓட்டினாதான் வேற லெவல்ல இருக்கு. ஹே ஹே ஏ தம்பி, குதிரையை ஓரடுறா. தம்பி ஆட்டோக்கார தம்பி, என்னோட குதிரை ரொம்ப கணச்சிக்கிட்டு இருக்குது. ஒழுங்கா மரியாதையும் ஆட்டோ வந்த இடத்த விட்டுட்டு எடுத்துட்டு போயிடு. என்னோட குதிரை டென்ஷன் ஆகணுச்சாக்கும் இந்த இடத்துல நீனு இருக்க மாட்டேன், ஆட்டோவும் இருக்காது. அச்சச்சோ, ஆட்டோ இருக்காதா? எங்க அப்பா நேற்று தான் வாங்கிட்டு வந்தாங்களே, என்ன மிரட்டுறியா? என் ஃப்ரெண்டுக்கிட்டே நான் சொல்லி கொடுத்துருவேன். மிரட்டுற நீ பாட்டில்.
ஹே தீபக், நீ பாத்தியா இல்லையா? நம்ம போட்ட போடல அவன் இனிமேல் இந்த பக்கட்டே வரமாட்டான். <laughs> இதுதான் நான் எதிர்பார்த்தேன். எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருக்கு. சூப்பரா பரட்டை. இதைத்தான் நானும் எதிர்பார்த்தேன். இந்த பசங்களை இந்த பக்கத்தை வரவே விடக்கூடாது. இந்த பசங்க கிட்ட வந்தாலே எனக்கு ரொம்ப ரொம்ப எரிச்சலாக வருது.
ஏ கவினே, நான் அந்த பக்கத்து போனேன்னா அந்த பக்கத்து வீட்டு குதிரை கணச்சிச்சுடா. அந்த பையன் இல்லை, அந்த பையன் இந்த பக்கத்து வந்தா ஆட்டோவை உடைச்சிருன்னு சொல்லிட்டான். என்னது, நம்மளோட ஆட்டோவை உடைச்சிருன்னு சொன்னானா? யாரு அந்த பரட்டை குதிரையா? இந்த வர்றேன் இரு. அடே தம்பி பொறிப்பயல, என்னோட ஃப்ரெண்டு வந்தா என்னோட ஃப்ரெண்டு ஆட்டோ சவுண்டு கேட்குதுன்னு ஆட்டோவை உடைச்சிருவேன், இந்த இடத்த விட்டு போன்னு சொன்னியா? ஒழுங்கா மரியாதையா கம்முன்னு இருந்துருங்க, இல்லைன்னா நீ இருக்க மாட்டா, இந்த இடத்துல குதிரையும் இருக்காது.
என்னது நான் பொடி பயலா? <laughs> டேய், இந்த குதிரை மேலே ஏறி உட்கார தெரியுமாடா உனக்கு? இந்த குதிரையில் ரைடு போக தெரியுமாடா உனக்கு? என்னைய போய் பொடி பையன்னு சொல்கிற? இந்த இடத்த விட்டு ஒழுங்கு மரியாதையாக போயிடுற.
<laughs> எனக்கா குதிரை ஓட்ட தெரியாது? ஆனாவன அட்டை உன் தலையில ஓங்கி ஒரு கொட்டை. ஒழுங்கா மரியாதை கம்முன்னு இருந்துரு, இல்லைன்னா அடிச்சு போட்டுருவேன்.
ஓ அப்படியா? ஹே ஜாக்கி, இவனை ரெண்டு எட்டு மிதி மிதி.
ஓ நோ நோ அம்மா, ஐயோ அம்மா, அச்சோ வேணாம் வேணாம் வேணாம், சொல்றது கேளு. ஏ ஓட்ட குதிரை அந்த பக்கத்து போயிரு, ஒழுங்கா மரியாதையா. என்னை மிதிச்சிருச்சு.
இப்போ தெரியுதா என்னோட குதிரையோட பவரை? Very good Jackie.
No, இந்த குதிரை என்னை மிதிச்சிருச்சு, என் கால்லாம் வலிக்குது. இந்த குதிரை என்னை மிதிச்சிருச்சு, கால்லாம் வலிக்குது. அடே பரட்ட, என்னோட ஃப்ரெண்டு மேலேயே உன் குதிரையை வச்சு கடிக்க விட்டுட்டியா? உன்னைய சும்மா விட மாட்டேன்டா. என்னைய பார்த்தா ஆட்டோ டிரைவர் மாதிரி தெரியுதா? இருடா, நான் ஜேசிபியே ஓட்ட வேண்டாம், இருடா எடுத்துக்கிட்டு வர்றேன். எடுத்துக்கிட்டு வந்து உன்னை இதே இடத்துல போல போலன்னு பொழக்கிறேன். கிளம்பிட்டாடா எங்க அண்ணன். இதோட நீங்க எல்லாம் சொன்ன காலிடா.
அடே மாப்பிள்ள, பார்க்கலாம் முடியும் இன்னைக்கு. நீ நானு இன்னைக்கு பாரு, உனக்கு மட்டும் தான் ஜேசிபி இருக்கா, என்கிட்டயும் ஜேசிபி இருக்கு, நானும் எடுத்துக்கிட்டு வர்றேன். <laughs> இன்னைக்கு நீ ஜேசிபியா ஏன் ஜேசிபியான்னு பார்க்கலாம் முடி.
அச்சச்சோ, இவ்ளோ பெரிய கழுதை!
எங்க இருந்து வந்துச்சு? இங்க தப்பி தவறி தெரியாம வந்துச்சு. நம்மளெல்லாம் கடிச்சிட போகுது. எப்படியாவது யாராவது விரட்டி விடுங்கப்பா. பார்க்கவே ரொம்ப பயமா இருக்கு. எனக்கு பயமா இருக்கு. சீக்கிரம் விரட்டி விடுங்க.
ஏ அந்த கழுகு போயிருச்சுப்பா, நீ ஏன் டென்ஷன் ஆகுற? வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா வந்துட்டேன்டா. டாய் அடே குதிரை மண்டையா பரட்ட, சீக்கிரமா இந்த பக்கத்து வா. இப்ப வந்து என்கிட்ட மோது, சிங்கிள் சிங்கிள் வரியா? என்னோட ஃப்ரெண்டை குதிரை விட்டு கடிக்க விட்டல, இப்ப வாடா, இப்ப வா, இப்ப வா, இப்ப வா, வந்து பாரு எங்க ஆளை காணோம்.
அடே மாப்பிள்ளே, என்னைய பார்த்தா பையனா சொன்னேன் பாருடா, இந்த வண்டி எடுத்துட்டு வந்திருக்கிறேன். இப்போ நீ நான் நான் பார்க்கலாம். வா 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 வா, அப்படித்தான் அப்படித்தான் வா, பக்கத்தில் வாடி. ஓ, என்கிட்ட குதிரை மட்டும் நினைச்சுன்னு இருக்கிறியா நீ? ஆட்டோக்காரனா ஜேசிபியா மாறும்போது குதிரைக்காரன் ஜேசிபியா நானும் மாறுவேண்டா. ஐயோ தலை தலை வேணா சொல்றது கேளு. ஆ ஓ my God, என்ன அடிச்சிட்டான். நோ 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 நோ, சொல்றதை கேளு, சொல்றதை கேளு. என் கால் மாட்டிக்கிச்சு. அச்சோ, என்னோட கால் மாட்டிக்கிச்சு. சொல்றதை கேளு, என்னை விட்டுறே.
மிஸ்டர் குதிரை பரட்டை, நான் அதைத்தானே சொன்னேன், என்கிட்ட வச்சுக்கிட்டா இந்த இடத்த விட்டு நான் உன்னை சும்மா விட மாட்டேன். இப்ப இருடா, உன் வண்டியை ரெண்டு துண்டா கவுக்குறேன்.
அப்படிதான் முகின், விடாதடா, விடாத. அவனை எப்படியாவது போட்டு செம்ம அடி அடி. அவன் வண்டியா ஓட, அவன் விடவே விடாதடா.
இந்த வண்டியை வச்சு தானே இந்த இடத்துல வந்த, இப்ப என்ன பண்றேன்னு மட்டும் பாருடா. இந்த வண்டியை ரெண்டு துண்டா ஆக்கல, நீ இனிமே இந்த வண்டியை எடுத்துட்டு இந்த பக்கத்து வரவே முடியாது. பார்க்கலாம் இன்னைக்கு உன் வண்டியா ஏன் வண்டியான்னு.
அடே பொடி பையல, என்னையவே நீ கீழே தள்ளிட்டல. இன்னைக்கு உன்னைய சும்மாவே விட மாட்டேன். என்ன பண்றேன்னு மட்டும் பாரு. என்னோட ஜேசிபி எப்படி ஆக்கிட்டல.
தம்பி பரட்டை, இன்னும் கொஞ்ச நேரத்துல நீ இந்த இடத்த விட்டு போகல, உன்னோட குதிரை அப்புறம் நீனும் உன்னோட கூரை எல்லாத்தையும் பிரிச்சிருவேன். முகினே நீ சொல்லாத முகினே, செஞ்சிரு. இவங்கிட்ட எல்லாம் செய்யணும், சொல்லவே கூடாது. சொல்லிக்கிட்டு இருந்தா வேலைக்கு ஆகாது.
என்னது குதிரை அடிக்க போறியா? அச்சச்சோ, ஆஹா, ஒன்று கூடிட்டாங்கல்ல, ஒன்று கூடிட்டாங்க. இந்த இடத்துல இருந்தா வேலைக்கு ஆகாது. உங்களை அப்புறம் வந்து நான் வச்சுக்கிறேன். ஏய் குதிரை, உடியா உடியா உடியா, ஜாக்கி கம் ஃபாஸ்ட், சீக்கிரம் வந்துரு. இந்த இடம் நம்மளுக்கு செட் ஆகாது, சீக்கிரம் வா.
இனிமே எங்ககிட்ட யாராவது வச்சுக்கிட்டா அவ்வளவுதான். யார் மொத முடியும்.